டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கும். ஆகாரத்தை எடுக்கும், திருப்பி குழி முசலை பொந்துல உட்காந்துக்கும். அதே மாதிரிதான் தோட்டம் என்பது தேவனுடைய சமூகம். இன்னைக்கு ஜபத்துக்கு வர சொன்னா இல்ல சிலர் சாக்கு போக்கு, சிலர் வரமாட்டுறாங்க. அருமையானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய பாதுகாப்பு மறைவிடமே ஜப வாழ்க்கை தான்.
Hallelujah.
மறைவிடமே தேவ சமூகம் தான்.
Amen.
மறைவிடமே தேவனுடைய பிரசன்னம் தான்.
Hallelujah.
மறைவிடமே தேவனுடைய ஆலயம் தான். இந்த மறைவிடமே அவருடைய தோட்டமாகி அவருடைய சபை தான்.
Amen.
இந்த சபையில தான் நமக்கு பயங்கரமான பாதுகாப்பு. அல்லேலூயா. நம்முடைய ஆத்துமாவுக்கு மட்டும் இல்லை, நம்முடைய சரீரத்துக்கும் சரி, நம்முடைய ஆவிக்கும் சரி, நம்முடைய உள்ளான வாழ்க்கைக்கும் சரி, மிக அரணிப்பான பாதுகாப்பு உள்ளது. அதாவது குழிமுசலுடைய வேதாகம குழிமுசலை பார்த்து மகா ஞானி சொன்ன காரியம், குழிமுசல் இருக்கிற ஞானம் கொஞ்சம் சத்தத்தை கேட்டோன்னு ஓடி போய் அந்த பொந்துக்குள்ள போயிடும். அதனாலதான் எந்த மிருகமும் ஈஸியா பிடிக்க முடியாது. அப்போ ஆண்டவர் நமக்கு இந்த தோட்டத்தை கொடுத்திருக்கிறார். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அந்த தோட்டத்துக்குள்ள இன்பமா இருக்க நாம் கற்றுக்கொள்ளணும். அதனாலதான் அந்த தோட்டத்துக்குள்ள நம்ம வச்சிருக்கிறார். ஏன்னா அந்த தோட்டத்துக்குள்ள ஒரு ஆசீர்வாதம் உண்டு. ஏன்னா அது ஒரு மறைவிடம். அந்த மறைவிடத்தை பத்தி நீங்க வேதத்துல படிச்சு பார்த்தீங்கன்னா மறைவிடத்துல ஏழு ஆசீர்வாதங்கள் உண்டு. ஒரு மனுஷன் கிறிஸ்துவாகிய அந்த மறைவிடத்துக்குள்ள வரும் பொழுது அவனுக்கு ஏழு விதமான ஆசீர்வாதங்கள் உண்டு. நான் இத பைபிள் காலேஜில் இருந்து படிச்சோ தியாலஜிக்கல் ரீதியிலேயோ பிரசங்கம் பண்ணல, அனுபவ ரீதியாக சொல்லுகிறேன். அல்லேலூயா.
இல்லையா?
பதினேழு நாடுகளுக்கு மேல நான் போயிட்டு வந்தேன். எனக்கு ஒண்ணு இது எனக்கு எதுவுமே யார் இடத்துல போய் எதை டேக்கிள் பண்ணணும் அது இது எதையும் யோசிக்க மாட்டேன். என்னுடைய வாழ்க்கையினுடைய பழக்கமே ராத்திரி நேரங்களில் எழுந்து அந்த மறைவிடத்தை தேடுவேன். அல்லேலூயா. யாருடைய வா எத்தனை பேருடைய வாழ்க்கையில அந்த மறைவிடத்தை விரும்புறீங்க? அந்த மறைவிடம் உனக்கு ஆண்டு வச்சிருக்கிறார். அந்த மறைவிடத்துக்குள்ள நீ இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் புரண்டு வந்துடும். நீங்க சாதாரணமா அந்த மறைவிடத்தை, அதாவது எப்படி தெரியுமா, இந்துக்கள்ல ராமேஸ்வர கோயிலுக்கு போவாங்க. சில பேர் அப்படியே காலை போய் நினைச்சிட்டு வந்துருவாங்க. சிலர் போவாங்க ராமேஸ்வர தண்ணியில குளிக்க ஓரளவுக்கு முட்டி நினைச்சிட்டு வருவாங்க. ஆனா சிலர் போவாங்க, அவங்க அப்படியே நான் பார்ப்பேன் அந்த குளத்துல அப்படியே முங்கி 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 மணிக்கூர் முங்கி முங்கி எழும்புவாங்க. ஐயோ என் மேல இருக்கிற தோஷம் எல்லாம் போகணும். அந்த மாதிரி தான் அந்த மறைவிடம். மறைவிடத்துக்கு வரீங்க, ஆனா எப்படி வரீங்க? சும்மா பேருக்காக வரீங்க. மறைவிடத்துக்கு சிலர் வராங்க. எதுக்கு வராங்க? சும்மா கால் நினைச்சிட்டு போக வராங்க. மறைவிடத்துக்கு வராங்க. சிலர் எப்படி வராங்க? சும்மா. அதனால தான் எசேக்கியேல் அந்த வசனம் அழகா இருக்கு பாரு, அவருடைய பையன் நோண்டாது, அதுதான் அவன் அடிக்கிறது எல்லாருமே. எசேக்கியேல் அந்த வசனம் அவ்வளவு அழகா இருக்கு.
என்ன எழுதியிருக்கு? ஆண்டவரே, அவர் என்னை ஆலயத்தை கடக்க பண்ணினார், தண்ணீர் கணுக்கால் அளவா இருந்துச்சு. திரும்பவும் ஆயிரம் முழம் முழம் அடக்கிறாரு. அவர் என்னை தண்ணீரை கடக்க பண்றாரு, தண்ணீர் முட்டி அளவு இருந்துச்சு. திரும்பவும் ஆலயத்தை கடக்க எசேக்கியேல் எழுதியிருக்கு, தண்ணி இடுப்பளவு இருந்துச்சு. திரும்பவும் ஆயிரம் முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணுகிறார். தண்ணி நீந்த கூடாத நதியா இருந்தது. அங்கதான் அதுக்கப்புறம் தான் படிச்சு பாருங்க, நதியினுடைய இக்கரையிலேயோ அக்கறையிலேயோ திரளான விருட்சங்கள் மச்சங்கள் உண்டாயிருந்ததுன்னு படிக்கிறோம். நீந்தி நீந்தி முழுகன பாடுங்கய்யா, தே முழுகனமே மிதந்து மிதந்து மகிழனமே.
நீந்தி நீந்தி மூழ்கணுமே, மிதந்து மிதந்து மகிழணுமே.
அப்போ நீந்த கூடாத ஒரு நதி, அதாவது தோட்டத்தினுடைய அனுபவம். ஆண்டவர் இந்த தோட்டத்துக்குள்ள வச்சிருக்கார். இந்த தோட்டம் ஒரு மறைவிடம். மறைவிடத்தினுடைய ஒரு ஆசீர்வாதத்தை சொல்றேன், நாங்க என்ன செய்யணும் என்று சொல்லி. இந்த மறைவிடத்தை நீங்க தேடுங்க, வாழ்க்கையில தேடுங்க, அதிகாலையில எழும்புங்க, ஆண்டவருடைய சமூகத்தை தேடுங்க, ஆண்டவருடைய சமூகத்தை நாடுங்க, அந்த மறைவிடத்தை தேடுங்க. உங்க வாழ்க்கையில யாரும் அசைக்க முடியாது. இன்றைக்கு மலேசியாவில ரொம்ப பரிதாபம், வியாதி வியாதி, டயபெட்டிஸ், அது இது. நான் இப்போ தைரியமா வெளியே ஒரு ஆவிக்குரிய ஒரு பிள்ளைக்கு வியாதி இருக்கவே கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
ஒரு ஆவிக்குரிய பிள்ளைக்கு என்ன கூடாது?
Hallelujah.
வியாதி.
வியாதி இருந்துச்சா கூட எத்தனை பலவீனத்துல வந்தாலும் சரி, அந்த வியாதியை அவன் தேவனுடைய அபிஷேகத்தினால, அவருடைய வல்லமையினால, அவருடைய நாமத்தினால அவன் ஜெயிக்கணும். அல்லேலூயா,
அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
ஏன்னா பைபிள் அழகா திட்டவட்டமா இருக்கு. ஏன்னா அதுக்கு ஆன்சர் பைபிள்ல இருக்கு. எகிப்துக்கு வர பண்ணின வியாதி தான் இருக்கும். அப்படின்னா அர்த்தம், வியாதி எல்லாமே எகிப்துல இருந்து தான் வந்தது. எகிப்து என்பது ரட்சிக்கப்படாத இருக்கிற பிசாசு கிட்ட தான் வியாதி வந்துச்சு. ஆனா தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு இந்த ஐயா சொல்றாரு, ஐயா என் இருதயம் முடியல ஐயா, சளி இருக்கு ஐயா, ஆண்டவர் வந்து தொட்டா எல்லாம் சுகமாயிடும். நான் இந்த சொல்ற வார்த்தை சும்மா சொல்லலை. நான் பயங்கரமான மலேசியாவில் சில வருஷங்கள் ஊழியங்கள் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நான் இந்தியாவுக்கு போனேன். சில வருஷங்கள் ஆன பிறகு எனக்கு ஒரு மஞ்சக்காமலை வந்தது. பயங்கரமாய் சீரியஸ் ஆனேன். கடைசி வருஷத்தினுடைய கடை கடையாந்திர நாள், நாளைக்கு ஒன்னாம் தேதி, அதாவது டிசம்பர் லாஸ்ட் நாள், நான் அப்படியே டெட் பாடியா இருக்கிறேன். நான் அவுட்டு நினைச்சாங்க. திடீர்னு வானத்திலிருந்து ஒரு வல்லமை அப்படியே என் மேல வந்தது. திரும்ப எழும்பி என் ஆண்டு சாட்சியாக மாத்துறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஆண்டவர் தோட்டமாகிய அவருடைய மறைவிடத்துல உன்னை வச்சிருக்கிறாரு. அந்த மறைவிடத்தை நீ தேடணும். அந்த மறைவிடத்துல உனக்கு ஆசீர்வாதங்கள் உண்டு. நீ அப்படி தேடிப்பாரு. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், கஷ்டமா இருக்கட்டும், வறுமையா இருக்கட்டும், தோல்வியா இருக்கட்டும், வியாதியா இருக்கட்டும், எந்த சூழ்நிலையா இருக்கட்டும், எல்லாமே உன் கால் கீழே வந்துடும்.
என்னோட பரிசுத்தவான் அடிக்கடி சொல்லுவாரு, ஏ பிசாசு வளர்கிறதோ பிசாசு இறங்குகிறதோ உனக்குள்ளதான் இருக்குன்னு. அல்லேலூயா, அல்லேலூயா.
இல்லையா? இல்லையா?
பிசாசு வளர்றது உயர்த்துங்க யாருக்குள்ள இருக்க? நமக்குள்ளதான் இருக்கு. நம்ம ஜெபிக்காம துதிக்காம இந்த மறைவிடத்தை தேடாம போன உடனே நமக்குள்ள இருக்கிற பிசாசு எழும்பி நிக்க ஆரம்பிச்சிடும். அல்லேலூயா. அதனாலதான் வேதம், அதான் அந்த வேதத்தை அந்த நாளாகமத்துல அவ்வளவு வசனம் அழகா இருக்கு. தாவீது பெருக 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 சவுல் குறைய ஆரம்பித்தான். நம்முடைய ஆவிக்குரிய அனுபவம் எழும்ப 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 பழைய மனுஷன் சுபாவங்கள் அப்படியே கீழே இறங்கிடும். இன்னைக்கு ஏன் அநேகருக்குள்ள இச்சை, போராட்டம், அது இது, ஏன் இதெல்லாம் இந்த குழப்படியெல்லாம் இருக்கு? இந்த குழப்படி வரக்கூடிய காரணம் என்ன? இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை இன்பமான வாழ்க்கை, எத்தனை உபத்திரவத்தையும் கடந்து போற வாழ்க்கை. இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை இடுக்கணா மாறி போச்சு. ஜொகூர்ல ஒரு ஊழியக்காரர் ஒருத்தர் இருக்கிறான். பைபிளே புரட்டி மாம்சத்துல சபையை கொண்டு போறான். அவனுக்கு ஆத்துமாக்கள் நிறைய சேர்றான். இந்த ஐயா சொன்னார். நான் சொன்ன உடனே யோசிக்க ஆரம்பிச்சேன், அந்த ஜனங்களை ஏன் தம்ம அங்க போறாங்க? ஒரு விதத்துல அது கரெக்டு தான் அவங்க போறது. ஏன் தெரியுமா? அவங்க பரிசுத்தம் பரிசுத்தம் என்ற இடத்துல உட்கார்ந்தோம் பரிசுத்தமா ஜீவிக்க முடியாதனால அங்க ஓடிடுறாங்க. நான் கேட்கிறேன், ஏன் இங்க உனக்கு ஜீவிக்க முடியல? எழுந்துங்க வா, எழுந்து வா, நீ எழுந்து வா. பாருங்க, இதுதான் பழைய மனுஷனுடைய சுபாவம். நமக்குள்ள இருக்கிற வேதத்தின்படி பழைய மனுஷன், புதிய மனுஷன். இது ஜென்ம சரீரம். இது என்னது? இது இது என்ன சொல்லுங்க? இத இது ஜென்ம சரீரம். இந்த சரீரத்திற்குள்ளதான் பழைய மனுஷனும் புதிய மனுஷனும் உண்டு. போங்க போங்க, உட்காரு போங்க. அந்த அந்த தம்பி நீ வா, நீ நீ வாமா. ஏன்னா அது பெண்கள் கை வைக்க கூடாது. இப்போ இவன் தான் பழைய மனுஷன். இவனை சொல்றது கரெக்டாக தான் இருக்கும், பழைய மனுஷன் இல்லையா? இவன் புதிய மனுஷன். இப்போ இந்த புது மனுஷன் என்னை இழுப்பான். ரெண்டு பேரும் என்னை கையை பிடிச்சி இழுப்பாங்க. இவனோ ஒரு பக்கம் இழுக்கிறான், இவனும் இழுப்பான். ஆவிக்குரிய இந்த சரீரம் என்ன செய்யும்? இழுக்கும். ஏ வாடா சர்ச்சுக்கு போலாம், வாடா ஜபத்துக்கு போலாம்டா, மறைவிடத்துக்கு போலாம்டா. இவனும் இழுப்பான். சர்ச்சுக்கு போகாதடா, சிகரெட்டு குடிக்கலாம் வாடா, சாராயம் குடிக்கலாம் வாடா, அந்த ஆளுக்கு வேற வேலை வெட்டி இல்லடா வாடா. இவனும் இழுப்பான். நான் எதனா ஒரு பக்கம் கொடுக்கணும். என்னோட கரை இப்போ ஒண்ணு இங்க கொடுக்கணும், இல்லை இங்க கொடுக்கணும், இல்லையா? ஆனா நான் என்ன பண்றேன், இந்த ஆவிக்குரிய சரீரத்திற்கு, ஆவிக்குரிய அனுபவத்திற்காக, இந்த ஆவிக்குரிய சரீரம் சொல்ல பைபிள் எடுத்து படி, ஜபம் பண்ணு, ஆண்டவரை தேடு, வேதத்தை வாசி, அவருக்கு கீழ்ப்படி, அவர் சத்தத்தை கேள்வி இது சொல்லும்.
இல்லையா?
ஆனா இது சொல்லும், ஆண்டவருக்கெல்லாம் கீழ்ப்படியாத, அந்த ஆள் பேச்சு கேளு, அவன் தான் உனக்கு நல்லவன். இந்த பழைய மனுஷன் சொல்லிக்கிட்டே இருக்கும். இதுதான் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற போராட்டம், இல்லையா?
அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆனா ஆண்டவர் சொல்றாரு, பரிசுத்த பவுல் ரோமர் எட்டாம் அதிகாரத்துல எழுதுறாரு, நான் இதை எப்படி ஜெயிக்கிறேன்? நான் இவனை நல்லா எல்லாம் எல்லாம் கவனிங்க. இவருக்கு கீழ்ப்படிந்து இந்த ஆவிக்குரிய சரீரத்துக்கு ஏற்றபடி கீழ்ப்படிந்து அப்படியே இடம் கொடுக்கும் பொழுது, அந்த பாதையில ஓடும் பொழுது இது ஆட்டோமேட்டிக்கா அப்படியே இறங்கி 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 நம்மளை விட்டு போயிடும். பழைய மனுஷன் தூக்கப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அதுதான் பழைய மனுஷனுக்கும் புதிய மனுஷனுக்கும் இருக்கிற விடையாளம். இயேசு கிறிஸ்து தோட்டத்தை குறித்து அவர் அழகா எழுதுறார், ஆண்டவர் நம்மை தோட்டத்துக்குள்ள வச்சிருக்கிறாரு. மறைவிடம். இந்த மறைவிடத்தில் இருக்கிற ஒரு வேதத்தின்படி உள்ள ஆசீர்வாதத்தை உங்களுக்கு சொல்றேன், எடுத்து படிங்க. எல்லாரும் தெரிஞ்ச வசனம் அது. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ஒன்று படிங்க.
உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான்.
சர்வ வல்லவருடைய நிழல் உன்மேல வந்து இறங்கிடும். அல்லேலூயா சொல்லு, அல்லேலூயா.
Hallelujah.
சாதாரண நிழல் இல்ல, சர்வ வல்லவருடைய நிழல். அந்த நிழல் உன் மேல வந்து இறங்கின உடனே உன் வாழ்க்கையில இருக்கிறதான ஆசீர்வாதத்தை பார்த்தீங்கன்னா, படி தொடர்ந்து படி, மூ ரெண்டாவது வசனத்தை படிங்க.
நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்வேன்.
நான் கர்த்தரை நோக்கி, அவர் உனக்கு அடைக்கலம், கோட்டை, தேவன் என்று சொல்லுவேன்.
அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும்
எத்தனை பிசாசு எத்தனை வேடனை போல வந்து கண்ணிகளை உனக்கு விரோதமா விரிச்சாலும் நடக்கவே நடக்காது. ஏன்னா நீ ஒரு நிழலுக்குள்ள இருக்கிற. அல்லேலூயா. வேடனுடைய கண்ணிக்கும் ஆ பாத்தீங்களா, நான் இப்போ கொள்ளை நோயிலிருந்து தப்பிப்பார்.
பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார்.
கொரோனா வரட்டும், நான் கொரோனா வந்த நாட்கள்ல கொரோனா வார்டில் போய் கர்த்தருடைய வார்த்தையில சொல்லிட்டு வந்தேன். மாஸ்கே போடலை. கொரோனாவுடைய அந்த இன்ஜெக்ஷன் ஏற்றுவாங்க, நான் ஏற்றவே இல்லை என்ற விசுவாசம். நாங்கள் ஏற்றவே இல்லை, எங்களுக்கு எந்த வியாதி அணுகலை.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
நான் வியாதி பட்டு மருந்து எடுக்கிறவங்களை பற்றி தப்பா பேசல. ஆனா விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு அது தப்புன்னு சொல்லுவேன். ஏன்னு கேளு, நீ சரியா ஜெபிக்கலைன்னுவேன். ஏன்னா எல்லாவற்றையும் நீ ஜெயிக்கணும், முழங்கால ஜெபி ஜெயிக்கணும்.
Amen.
அல்லேலூயா. அதான் இதுக்கு வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் நீ தப்புவிக்கப்படுவாய்.
Hallelujah. அவர் தமது சிறகுகளாலே
உன்னை ஒரு அந்த மறைவிடத்துல ஒரு சிறகுகளினால உன்னை ஒரு அப்படியே ஆண்டவர் மூடி வச்சிருப்பார்.
மூடுவார்.
அதான் மறைவிடம். மறைவிடத்தில் இந்த நிழலுக்குள்ள இருக்கிற பிள்ளைகளுக்கு இருக்கிற பாதுகாப்பு, இந்த நிழலாகி அவருடைய சமூகத்துக்குள்ள வருகிற பிள்ளைகளை பாதுகாப்பு, இந்த மறைவிடத்தை தேடு. இது என்ன தேடணும்? தாகமா தேடணும். சும்மா அறக்குறையா பேருக்காக வந்து உட்காந்து அப்படி இருந்தான்னு சொன்னா இந்த மறைவிடத்தை நீங்க தேட முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய சத்துவத்தையும் அவருடைய வல்லமையும் நாடுங்கள்.
Hallelujah.
நாடுன்னு என்ன அர்த்தம்? நாடுங்கள் என்ன அர்த்தம்? ஏங்குங்க. We are, we must be eager. ஐயோ ஆண்டவரே, இப்போ உனக்கு ஒரு இப்போ ஒரு பத்தாயிரம் வெள்ளி தரேன்றாங்க. எல்லாம் வரியா வரி வரிசை வரிசையில நில்லுங்க. இன்னைக்கு நாளை இன்றைக்கு நைட்டு ரெண்டு மணிக்கு உங்களுக்கு பத்தாயிரம் வெள்ளி கொடுக்க போறேன்றீங்க. எத்தனை பேர் வருவீங்க?
வாங்க, எத்தனை பேர் வருவீங்க? ஆ? எல்லாரும் வருவீங்க. இல்லை ஐயா, என் வீட்டில் எங்கள் அத்தை தாத்தாவுக்கு உடம்பு முடியல, அம்மாவுக்கு உடம்பு முடியல, அப்பாவுக்கு உடம்பு முடியல, அதனால என்னால் வர முடியாது அப்படி சொல்வீங்களா? அப்படி சொல்வீங்களா? சொல்ல மாட்டோம். ஏன்னா அந்த பணத்தினுடைய அருமை. ஆண்டவருடைய சமூகத்தில் அவனுக்கு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாரு, ஜீவ ஊற்றை வச்சிருக்கிறாரு, ஜீவ தண்ணீரை வச்சிருக்கிறாரு.
ஆமென்.
நீ தான் என்ன பண்ண, ஆசையோடு கூட ஓடி வரணும். ஒரு நாள் இந்த நிழல் போயிடும். நிழல் சாயும் பைபிள் எழுதியிருக்கு. உன்னத பாட்டு ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை படிங்க. உன்னத பாட்டு அந்த தோட்டத்தோட ரெண்டு பகுதியை படிக்கலாம், ரெண்டு வசனங்களையும் படிங்க. ஃபர்ஸ்ட் ஒண்ணு நாலாம் அதிகாரத்தை படிங்க. நாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை படிங்க. அப்புறம் ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை படிங்க. நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம் படிங்க முதல்ல.
உன் கழுத்து பராக்கிரமசாலிகளின் கேடகங்களாகிய ஆயிரம் பரிசிகள் தூக்கியிருக்கிற ஆய் ஆயுதசாலைக்கப்பட்ட
ம். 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 போல இருக்கிற தோட்டத்தினுடைய வலிமை. ரெண்டாவது நான் உன்னத பாட்டு நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தையும் படிங்க. உன்னத பாட்டு பகல்
பகல் குளிரியா குளிர்ச்சியாகி
குளிர்ச்சியாகி
குளிர்ச்சியாகி, பாருங்க, எல்லாம் எல்லாம் கவனிங்க, நிழல் சாய்ந்து போகும்னு இருக்கு.
நிழல் சாய்ந்து போகும் வரைக்கும்.
இப்ப நம்ம நிழல்ல இருக்கிறோம். நிழல் சாய்ந்து போன என்ன அர்த்தம்? அடுத்தது ஒரு புது காலம், புதிய ஃப்ரெஷ் மார்னிங் வரப்போகுது. அந்த மார்னிங் தான் கர்த்தருடைய வருகை. இப்போ நம்ம என்ன, இப்ப எதுல இருக்கிறோம்? நிழல்ல இருக்கு. நிழல் சாய போகுது, நிழல் முடிய போகுது. அதான் இயேசு அழகா சொல்றாரு, யோவான் ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்றாரு, ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வரப்போகுதுன்றார். பயங்கரமான ஒரு ரா- இன்றைக்கு நீ ஆண்டோட சமூகத்துக்கு வர சொன்னா நீ அழுற, தவிக்கிற, ஐயையோ இவங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லையே நினைக்கிற. ஆனா ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ஒரு ராக்காலம் வரும். அப்ப பைபிள் எடுத்துட்டு வரலாம், ஜெபம் பண்ணலாம், சர்ச்சுக்கு போகலாம்னா முடியாது. கையில இருக்கிற பைபிள் எல்லாம் பிடிங்கிடுவாங்க. அந்த வேதத்துல எழுதியிருக்கு, அவர்கள் ம- மனுஷர்கள் ஒரு சமுத்திரத்திலிருந்து மறு சமுத்திரத்துக்கு வருவாங்க. சத்திய வசனம் கிடையாது. பஞ்ச காலம் வருமா? அது ஆகார பஞ்சம் இல்லை, ஆகார பஞ்சம். நீ ஒரு ஆளு பிசாசு உங்களை பூந்து எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிற, அந்த ஆகாரம் பஞ்சம் இல்லை அப்படின்றார் ஆண்டவர். அது என்ன அர்த்தம்? வேத வசனம் கிடைக்கக்கூடாத ஒரு பஞ்சகாலம் வரப்போதான். அந்த பஞ்சகாலம் வந்த உடனே ஜனங்க என்ன செய்வாங்க? ஒரு சமுத்திரத்திலிருந்து மறு சமுத்திரத்தை தேடுவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
இது நமக்கு ரட்சணிய காலம், இது அவரை தேடுகிற காலம்.
Hallelujah.
நான் இன்னைக்கு வேதத்துல ஒரு ஆழமான சத்தியத்தை கொடுக்கலான்னு தான் வந்தேன். ஆனா உங்களை பார்த்த உடனே அந்த ஆழத்துக்குள்ள போக முடியல. ஆனாலும் இனி வருகிற நாட்களை கர்த்தர் அந்த ஆழத்துக்குள்ள உங்களை கொண்டு வர்றதுக்கு விரும்புவார். அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப நீங்க என்ன செய்யணும்? இன்னும் கர்த்தரை இன்னும் நல்லா நாடணும். இங்க வேத வசனம் திட்டவட்டமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷர்கள் ஒரு சமுத்திரத்திலிருந்து மறு சமுத்திரத்தை தேடி ஓடி வருவார்கள். பாரு, நிழல் சாய்ந்து போக முடியாத ஒரு நேரம். நிழல் போக போகுது.
நிழல் முடிய போற நேரம். ஆனா அந்த வசனத்தை படிங்க, உன்னத பாட்டு நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை படிங்க.
பகல் குளிர்ச்சியாகி நிழல் சாய்ந்து போகும் வரைக்கும் நான் வெள்ளை போல
பகல் குளிர்ச்சியாகி, ஆ, பாத்தீங்களா? ஏ இந்த நிழல் முடிகிற வரைக்கும், ஏன்னா நிழல் முடிஞ்சு போச்சுன்னா இது போல அனுபவம் கிடைக்காது. இப்ப அந்த நிழலுக்குள்ள மறைவிடமாகிய அந்த நிழலுக்குள்ள இருக்கிற இந்த நிழல் முடிகிற வரைக்கும் நான் என்ன செய்வேன்னு சொல்லி அங்க உ-, அந்த உன்னத பாட்டுல படிக்கலாம். நிழல் சாயும் வரைக்கும் பாருங்க, நான் வெள்ளை போல மலையிலையும், ஆ, சாம்பிராணி மலையிலையும் போயிருப்பேன்.
நான் வெள்ளை போல சாம்பிராணி மலையிலும் போயிருப்பேன்.
எத்தனை பேருக்கு இந்த வசனம் புரி-, புரிஞ்சிச்சு? பார்த்தீங்களா? கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? ஐயாவுக்கு புரிஞ்சுதா?
கொஞ்சம் இதாக
அது முக்கியமான வசனம், நீங்க கவனத்தோடு கேட்டா புரிஞ்சிடும்.
ம்.
பிள்ளைகளை நாம் கொஞ்சம் ஒமிட் பண்ண ஒன்றும் தப்பு இல்லை. பெரியவங்க மட்டும் கேட்டாலே போதும். பாஸ்டர் அம்மா இருக்கிறாங்க, இதோ ஒரு பாஸ்டர் இருக்கிறீங்க, சகோதரிகளாக இருக்கிறீங்க, கவனத்தோடு கேட்டாலே போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வேத வசனம் அவ்வளவு திட்டவட்டமா இருக்கு. பகல் குளிர்ச்சியாகி நிழல் சாய்ந்து போக. நிழல் சாய்ந்து போக என்ன அர்த்தம்? சாயந்தர நேரம். சாயந்தரம் வரைக்கும் தான் நிழல் நிற்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய நேரம் அது அந்தகார நேரம். அப்புறம் காலை பிறக்கும், காலை கர்த்தருடைய வருகை. அப்ப நிழல் முடிகிற நிழல், இந்த இடத்துல சொல்லப்பட்ட நிழல் சொல்லும் போது கிருபையின் காலம், தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற கிரேஸ் பீரியட். இந்த நிழல் முடிகிற வரைக்கும் அந்த உன்னத பாடல எழுதியிருக்கு, நான் போய் வெள்ளை போல மலையிலையும் சாம்பிராணி மலையிலையும் இருப்பேன். வெள்ளை போலம்னு சொன்னா வேதத்தின்படி மனக்கசந்து ஜீவிக்கிறதான ஜெபந்தான் வெள்ளை போலம். அல்லேலூயா. வெள்ளை போலம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? யாத்திராகமம் முப்பதாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்துல எழுதியிருக்கு, ஆசாரியர்கள் தூபகரத்துல யூஸ் பண்றது தான் வெள்ளை போலம்.
ஆமா.
அப்படியே நீங்க ஒண்ணு தீமோத்தேயு ரெண்டு ஒண்ணு படிச்சு பார்த்தீங்கன்னா வெள்ளை போலம், இந்த நான்கு ஆசாரியர்கள் எப்படி வெள்ளை போலம், தூப இது சாம்பிராணி, இந்த நான்கு யூஸ் எடுத்து படிங்க. யாத்ரா முப்பது முப்பத்தி நாலு படிங்க. யாத்ராகம் முப்பதாவது முப்பத்தி நாலாம் வசனம். யாத்ரா முப்பது முப்பத்தி நாலு. ஐயா பாஸ்டர் ஐயா படிங்க.
பின்னும்
பின்னும் கர்த்தர்
ஆ,
கர்த்தர் மோசேயை நோக்கி,
மோசேயை நோக்கி,
கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆ,
சுத்த வெள்ளை போளமோ
வெள்ளியைப் போல.
சுத்த வெள்ளை போலமோ குங்கிலியமோ அல்வான் பிசினியோ கந்த பதி ஆசாரியர்கள், இங்க பாருங்க, தூபகரத்துல ஆசாரியர்கள் புகை மூட்டும் பொழுது இந்த
குங்கிலியமோ அல்பான் பிசினியுமாகிய கந்த வர்க்கங்களையோ
ஆமா
நாலுத்தையும் போட்டுதான் ஆசாரியர்கள் புகையை மூட்டுவாங்க. அதை அப்படியே வச்சுக்கிட்டு இந்த நான்கு அப்படியே வச்சுட்டு அப்படியே ரெண்டு தீமோத்தேயு ஒன்னு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை படிங்க.
ஆமா.
ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு ஒன்னு.
ஒன்னு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஆ.
நான் பிரதானமாய் சொல்லுகிறது
நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், ஆ, பாருங்க, அதான் அதான் முதலாவது ஒண்ணு குங்கிலியம்.
எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும்
எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்ப விண்ணப்பங்களையும் ஜபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும்.
ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும்.
வெள்ளை போலத்தை பத்தி எழுதப்பட்டிருக்க வெள்ளை போலத்தின் முதல் பகுதி மன கச. வெள்ளை போலம் வந்து எப்படி தெரியுமா? நாக்கில் லைட்டா பட்டாலே போதும், வேப்ப மரத்தை விட அவ்வளவு கசப்பு தன்மை உள்ளதா வெள்ளை போலமா. நம்முடைய வாழ்க்கையில வெள்ளை போலம் என்பது மனக்கசந்து ஜெபிக்கிற ஜெபம். அல்லேலூயா. இதுதான் ஆண்டவர் உங்கள்கிட்ட கேட்கிறார். நிழல் சாயிற வரைக்கும், ஐயோ இந்த நிழல் முடியிற வரைக்கும், இந்த நிழல் இதோட முடிஞ்சிடும், இயேசுவின் வருகை வரைக்கும் அந்த நிழல், அதுக்குள்ளேயே ஆயத்தம் ஆயிட்டேன்னு சொன்னா உனக்கு இந்த நிழல்ல உனக்கு ஆரோக்கியம் உண்டு. ஆனா இந்த நிழலை நீ அசட்டை பண்ணி போனா அவர் வெளிப்படும் பொழுது நீ நஷ்டப்பட்டு போவ. அதான் எழுதிருக்கு, நான் வெள்ளை போல மலையிலேயும் சாம்பிராணி, சாம்பிராணின்னு சொல்லும் பொழுது தேவனுக்கு நன்றி செலுத்துகிற வாழ்க்கை. நம்ம எல்லாரும் கண்களை மூடுவோமா? எல்லாரும் எழுந்து நிற்போம். நான் கொஞ்சம் ஆழத்துல போலாம், அதெல்லாம் வேண்டாம், உங்களுக்கு புரியாது. நான் சுருக்கமாய் சொல்றேன். ஆதாமை பார்த்து கேட்கிறார், ஆதாமே ஆதாமே எங்கடா இருக்கிற? தோட்டத்துல தான் வச்சிருக்கிறேன். ஆனா அவன் என்ன செய்யறான்? ஐயோ ஆண்டவரே நான் நிர்வாணியா இருக்கிறேன், போய் பயந்து ஒளிஞ்சுக்கிறான். அங்க தேவ சத்தத்தை அவனால கேட்க முடியல. அந்த மறைவிடமாகிய தோட்டத்துக்குள்ள அந்த மறைவிடத்தை அவனால் அனுபவிக்க முடியல. அந்த நிழலை அவனால் அனுபவிக்க முடியல. ஆதாம் போய் வெட்கப்பட்டு ஒளிந்து கொள்றான். இன்றைக்கு எத்தனை பேர் தேவனுக்கு முன்பாக ஒளிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கைக்குரியவர்களா இருக்கிறீங்க? ஆண்டுடைய கரங்களை கொடுங்க. ஐயா வாங்க.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அருமையான வார்த்தை.